டேய் பழனி, நீ வடக்கு பக்கம் போ, நாங்க ரெண்டு பேரும் கிழக்கு பக்கம் போறோம்.
ஏப்பா?
இன்னைக்கு ஆளாளுக்கு 10 டியூப் லைட்டு, 2 ஃபேன், 2 அயன் பாக்ஸ் வச்சு வித்தாகணும். அப்பதான் கம்பெனி கட்டுப்படி ஆகும். புரிஞ்சுதா?
ஆமா, பெரிய கப்பல் கம்பெனி. இந்த பாருப்பா, எவன அவனா வாங்கினா தான் விற்க முடியும். சும்மா கட்டாயப்படுத்தி எல்லாம் விற்க முடியாது.
என்னன்னு எம்டி சொல்றாரு, இப்படி ஏத்தது பேசிட்டு இருக்கீங்க?
சும்மா 3 ஓட்ட சைக்கிள், 30 டீப்பு, 10 பேனு, 10 கடியாரம், மொத்தம் இதான். இதுக்கு பேர் கம்பெனி. இதுக்கு ஒரு எம்டி, 2 அல்லக்கை வேற. நியாயமா என் ரேஞ்சுக்கெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அப்புறம்
என் பரம்பரையே டிடர்ஜென்ட் பரம்பரை.
டிடர்ஜென்டா? அது துணி தைக்கிற சோப்பாச்சனே.
டேய், நான் சொன்னது வேற டெண்டு.
அதுக்கு பேரு டீசென்ட்.
உனக்கு புரிஞ்சு போச்சுல, விடுப்பா. இந்த பழனியே முத முத குடும்பி எடுத்து விட்டு கிராப்பு வெட்டினது யாரு?
யாரு?
என் தாத்தா. முத முத அந்த பழனியில பேண்ட் போட்டது யாரு?
அடச்சை,
அது இல்லப்பா, முழுக்கால் டவுசர் போட்டது யாருன்னு?
யாரு யாரு?
என் அப்பா. இந்த பழனியில ஜாண்டைக்கு ஜட்டி போட்டது யாரு?
உங்க சித்தப்பா.
இல்லை, நான். ஏதோ என் நேரம் அதிர்ஷ்ட தேவதையை ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டு கழுத மாதிரி சுமந்துக்கு திரியறேன். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு விஷம்.
பழனி.
ஓகே, எவ்வளவு காத்த வாயில வச்சிருக்கான் ஐயாடி. பஸ்ல ஏதோ ஒரு பொண்ணு இறக்கப்பட்டு டிக்கெட் எடுத்திருக்கா, அதை போய் லவ்னு ஏத்தி விடுறிய, அறிவில்லை உனக்கு?
இல்லனே, பஸ்ல அத்தனை பேர் இருக்கிறப்ப அந்த பொண்ணு குறிப்பா வேலுக்கு மாத்திரம் டிக்கெட் எடுக்கணும். அண்ணே, நான் கன்ஃபார்மா சொல்றேன், அது லவ் தானே.
டேய், அவன் முகத்தே நான் பார்க்கல, அத போய் லவ் கிவன்ட்டு.
முகத்தை கூட பாக்கலையா? சபா, எனக்கு இப்பவே கண்ணை கட்ட ஆரம்பிச்சிருச்சே.
கன்ஃபார்மா சொல்றேன், லவ் தானே. ஐயோ ஆமா அண்ணே,
முகத்தையே பாக்கலையா? லவ் லவ்
டேய் டேய்
அண்ணே,
அங்க அடிச்சா அங்கேயே வலிக்குது.
டேய், அப்படா,
எவ இவளா?
இந்த பழம் போடுங்க.
என்னடா சிரிக்கிற?
ஏப்பா, இவ எப்படிப்பா உன்னை லவ் பண்ணுவா? சீரியல் திட்டு மாதிரி கொச்ச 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 கொச்சன்னு மின்னிக்கிட்டு இருக்க அவ எங்க? தூங்கும் போது 0 வாட்ஸ் மாதிரி டல்லா எறிகிற நீ எங்க? இது ரெண்டு ஒட்டவே ஒட்டாது, இதோட மறந்துரு. என்ன தொங்கிருச்சு? எப்பா, பொண்ணுங்களோட மனசு அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாதியா. எதா இருந்தாலும் நேர்ல பேசி கிளியர் பண்ணுவோம். போமா? அப்பா பிரேக் ஆயிடுச்சு, வா போலாம்.
ஆமா ஆமா வாங்க போலாம்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
நான் எங்கண்ணே வரேனே, நீங்களா பெரியவங்களா பார்த்து பேசி முடிவெடுங்க.
அது அது
இந்த லவ் உருப்பட மாதிரி தான்.
எவ்வளோங்க?
8 ரூபாமா.
ஆ, இந்தாங்க.
சில்லறை 2 ரூபா இல்லையாம்மா?
ஆ, பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
ஏப்பா, இந்த பொண்ணு எல்லாருக்கும் 2 ரூபா கொடுப்பா போல இருக்கே, வா போலாம். என்ன வெறித்தனமான எஃபெக்டா இருக்கு. Madam madam, excuse madam, madam, stop stop.
S,
இந்த பையனை உங்களுக்கு தெரியுதா?
நான் இவரை பார்த்ததே இல்லையே.
ஐயா, யார் இவருங்கிறா?
யார் அவரு?
உடஞ்ச செவர் மாதிரியே நிக்கிற, ஏதாச்சும் பேசுப்பா.
பஸ் 2 ரூபா.
ஒரு பஸ் 2 ரூபாயா?
சுமாரா 2 ரூபா பஸ்.
நான் பஸ்ல போறதில்ல.
என்னடா அப்ப பேசு.
இல்லைங்க, நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஐஸ்கிரீம்ல போட்ட திராட்சை மாதிரி இதே கண்கள், கத்தி போல ஷார்ப்பான இதே மூக்கு, 2 ஆரஞ்சு சொல்லிய ஒட்டி வச்ச மாதிரி இதே உதடுகள், அப்புறம் காலில் கூட கொலுசு போட்டிருந்தீங்க. பொதுவா நான் வேற யாரையும்
நம்மகிட்ட பாக்கலன்னு சொல்லிட்டு தலையில இருந்து கால் வரைக்கும்.
மொத்தத்துல உங்களை தான் முதல் தடவை.
ஓவரா கண்ணை கட்டுதே. டேய்
அது மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன வித்தியாசம். அன்னைக்கு நீங்க புடவையில இருந்தீங்க, இன்னைக்கு ஜில்லுன்னு ஜீன்ஸ்ல இருக்கீங்க.
இப்பதாங்க புரியுது. நீங்க என் அக்கா அஞ்சலிய பாத்திருக்கீங்க.
அக்காவா? அப்ப நீங்க மஞ்சரியா?
மஞ்சரி, அஞ்சலியோட தங்கச்சி. நான் வரேங்க, பை பாய்.
டேய், பாத்தியா ரெட்ட பொண்ணு டபுள் ஆக்ஷன். உன்னால நான் வேற அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. சரி பரவாயில்ல, நாளைக்கே ரெண்டு பேரும் போஸ்ட் ஆபீஸ் போறோம். அவங்க அக்காவை நீ பாக்குற, I love you சொல்றோம். சொல்ற ஓகே? அப்போ அப்பாடா, புடவை இவனுக்கு, ஜீன்ஸ் எனக்கு. இப்ப நீ என்ன பண்ற, இந்த 5 ரூபாய கொண்டு போற. இரு போய் அவட்ட வாங்கின 4 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டு மிச்சம் 1 ரூபாய வாங்குற மாதிரி பேசி அவ ஹார்ட்டை டச் பண்ணிரு. முடிஞ்சா கையையும் டச் பண்ணிரு.
டேய், இங்கிலீஷ் நல்லா பேசுறடா.
அது இப்ப ரொம்ப முக்கியம். போப்பா.
போறேன். ஹலோ, கரெக்ட் பண்ணலான்னு வந்தேன்.
என்ன வேணும்? என்னது?
கணக்கு பண்ணலான்னு வந்தேன். ஐயோ அதுவும் இல்லை, கணக்கை கரெக்ட் பண்ணலான்னு வந்தேன். Loan amount 4 rupees, take it.
Hello, என்ன பண்றீங்க?
அது அது காசை உங்க பக்கம் தள்ளி வச்சேன்.
ஒரு ரூபாய் இல்ல, ஸ்டாம்ப் வாங்கிக்கிறீங்களா?
பரவாயில்ல கொடுங்க. எங்க நேற்று உங்க தங்கச்சியை பார்த்தேன்.
தங்கச்சி எதுக்கு இருக்கிறாமே
என்னது தங்கச்சியா?
ஆமாங்க, உங்க தங்கச்சி தான் பார்த்தேன்.
ஹலோ, ஸ்டாம்பு வாங்கினியா போனையான்னு இல்லாம இங்க என்னைய பிட்டு போட்டுட்டு இருக்க. போ,
கிளப்பி விட்டானையா.
ஒரு கவர் கொடுமா.
ம், பாத்தியா?
பார்த்தேன், இதையும் பார்த்தேன். அதுக்கு முன்னால நீ உளறனவாரு அதையும் பார்த்தேன்.
எது?
அவ தொங்கச்சி மேட்டர் எதுக்கு இருக்கிற? அது ஏன் மேட்ரு? ஓ மேட்டரை மட்டும் பேசு.
அப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது இப்படி? இப்ப நீயா ஸ்டாம்பு வாங்கி ஓ முத்திரைய குத்துற.
முத்ரா உள்ளுக்குள்ள போஸ்ட் பண்ணல குத்துறான்.
ஐயோ படுத்துறானே படுத்துறானே. முத்திரேன்னு சொன்னது ஓ மேட்டரை சொல்லுன்னு சொன்னப்பா.
ஓ Okay okay.
ஓ போடாத போ.
ம்,
இப்பவே கண்ணை கட்டுதே.
ஏங்க என்ன உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குல்ல?
இந்தாங்க.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நேத்து நான் பஸ்ல காசு இல்லாம தவிச்சப்ப நீங்க மட்டும்தான் எனக்காக டிக்கெட் எடுத்தீங்க. அப்படின்னா அதுக்கு என்னங்க? 1 minute. என்னடா எது கூப்பிட்டா?
கூப்பிட்டனா
நீ தான் இப்படி கமான் கமான் நீ.
கமான் கமான் கூப்பிடுறதுக்கு நீ என்ன குதிரையா? அப்படியே கண்டினியூ பண்ணுன்னு சொன்னப்பா.
சொதப்பிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்றது?
வா வீட்டுக்கு போவோம்.
லவ்.
லவ் பொல்ல லவ். இந்த 1 ரூபாய் வச்சுக்கிட்டு மறுபடியும் ஸ்டாம்பை வாங்கி ஆரம்பி.
ஒத்த ரூபாய் ஸ்டாம்ப் வச்சு என்னத்த பேசுறது?
பேச தெரியாதா? சபா ஏ பெருசு ஒரு நிமிஷம்.
என்னைய
இந்த ஸ்டாம்ப்ல தொப்பி போட்டுருக்காருல, இவர் யார் தெரியுமா?
இவர்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்தியாவுக்கு 1947ல சுதந்திரம் அடைஞ்சது இல்லையா? அதுல நிறைய பேர் சுதந்திரம் வாங்க பாடுபட்டாங்க. பாடுபட்டவங்கள இவரும் ஒருத்தர். ஓகே, இதே மாதிரி இங்கிலாந்துல ஒருத்தர் வந்து
ஸ்டாப். பாத்தியா, யாருன்னு தான் கேட்டேன். இந்தியாவில் ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு. இந்த மாதிரி உன்னால எதுவும் பேச முடியாதா? போ, போய் கண்டினியூ பண்ணு.
இதே மாதிரி இங்கிலாந்துல
ஸ்டாப். கண்டினியூ சொன்னது அவரை, நீ எப்ப நிக்கிற?
நீ தானே ஸ்டாப்னு சொன்ன.
ஸ்டாப்னு சொன்னது இவரப்பா, நீ கண்டினியூ.
அப்பண்டா? ஓகே.
இப்ப நான் ஸ்டாப்பா?
ஐயோ, அது அவன் கண்டினியூ, இது ஓன் கண்டினியூ, நீ கண்டினியூ.
இங்கிலாந்துல குவீன் எலிசபெத் இருக்காங்களே, அவங்க not only England queen but
அங்க என்ன கிணறா வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா.
she is a Rani. But
இது வரைக்கும் 68 ரூபாய்க்கு ஸ்டாம்பு வாங்கியிருக்கு. I love யூன்னு மூணே மூணு வார்த்தை உன்னால சொல்ல முடியலையா?
ஒவ்வொரு தடவையும் ஒரு டிஸ்டர்பன்ஸ். இன்னும் ஒரே ஒரு ரூபா கூட.
நோ, நீ ஒழுங்கா கண்டினியூ பண்ண மாட்ட.
கண்டினியூவா இங்கிலாந்துல குவீன் எலிசபெத் இருக்காங்களே.
அதை பத்தி பேசினா டயர்டா கிடக்குற. மறுபடியும் எந்திரிச்ச படியா பேசாம.
இப்போ இந்த ஸ்டாம்பெல்லாம் என்ன பண்றது?
இனிமேல் ஐடியா சொல்றான்டா என் பிரெயினுக்கு பெட்ரோல் போடணும். இந்த ஸ்டாம்ப பூரா அங்க கொண்டு போய் கொடுத்து ஒரு ஆப்பு கட்டிங் வாங்கிட்டு வா. பார்க்காத வேலு, ஓ லவ்வுக்கு பூரா என் மூளை தானே செலவு பண்றேன். ஓ மூளை ஃப்ரெஷ்ஷா அப்படியே தானே இருக்கு. சொல்றது போ போ. நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கே. கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
Take it brother. கரெக்டா பத்த வச்சனா?
Thank you.
அப்ப 20 ரூபா கொடு.
20 ரூபாயா? எதுக்கு பத்த வச்சிருக்கா? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிடையாது, போடா.
அப்ப என் நெருப்ப கொடு.
நெருப்ப கொடுக்கவா? இந்தடா உன் நெருப்பு.
இது பேரு கங்கு. நான் கொடுத்தது நெருப்பு. நான் பத்த வைக்கையில இதுல இருந்து குஃப்னு வந்தது ஃபயர் ஃபயர்.
ஆமா.
அத அப்படியே திருப்பி ரிட்டர்ன் பண்ற.
டேய், நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ.
யாரு நான் ஓவரா?
உண்மையிலே ஓவரா.
கொடுக்கலன்னா இப்ப நீ ஓவர் ஆயிருவ.
வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே.
இந்த நகரிலே பல கூட்டங்களை பார்த்த மைதானம் இது. இதிலே இன்று நடைபெறும் இந்த கூட்டம் வன்முறைக்கு
எப்பா வேலு, ராத்திரி நேரத்துல செவனேன்னு உன் வீட்டுல கிடந்த 30 டீப்பையும் கொண்டாந்து ஒரு டீப்புக்கு 10 ரூபா மணி 300 ரூபா கிடைக்குமேன்னு அந்த சவுண்ட் சர்வீஸ்காரனுக்கு கொடுத்தேன்.
என்னடா?
இதுக்காண்டி 4 நாள் கல்லைய கையில கொடுத்து கொற்ற பணியில காவலுக்கு உட்கார வச்சு கஷ்டப்படுத்துற என்ன நியாயம்?
ஏய், யாரை கேட்டு விற்க வச்சிருந்த டியூப் லைட்டை வாடகைக்கு விட்டேன்?
யார கேட்கணும்?
என்னது அது?
ஒன்ன தப்பா கேட்கணும்.
ஒரு டியூப் லைட் உடைஞ்சாலும் சம்பளத்தை பிடிச்சிருமா அவனை. முதல்ல ஒழுங்கா உட்கார்ற, கிழிஞ்சிட போது பாப்பர் பேன் பரப்பிட்டு உட்காந்துட்டு இருக்க. ஏய், டியூப் லைட்ல கை வைக்க பாரு. டேய் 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 கையடா கையடா.
இரு இருப்பா, டீப்ல கையத்தானே வச்சான், உருவிட்டா ஓடுறான்.
ஏ இளைஞனே, பொறுத்தது போதும், பொங்கி எழு.
என்னடா
பொங்கிட்டான்.
பழைய கால உமட்டிருச்சு.
நீ ஒரு மதம் கொண்ட யானை, சீறுகின்ற காளை, சினம் கொண்ட சிங்கம்.
ஆக மொத்தம் இங்க இருக்க பூரா உங்க கண்ணுக்கு மனுஷனா தெரியல.
இந்த நகரிலே நடப்பது நாகரிக அரசியலா?
வேலு நடிச்சாம 2:45 மணிக்கு லோக்கல் பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கான்ப்பா.
ஏய், எவனும் டியூப் லைட் எடுத்துட்டு போவான் பாத்துக்கடா.
அவன் விட்டுருவான், நீ விட மாட்ட போட்டுருக்க. விடிய விடிய.
டியூப் லைட் ஆச்சுடா.
ஆமாமா, டியூப் லைட் தான்.
இது
அங்க இருக்கலாம் டியூப் லைட் தானே.
அந்த ரவுடியை உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த ரவுடியின் பெயரை குறிப்பிட்டு சொல்லட்டுமா? ராகவன். இங்கே போலீஸ்லையும் கவர்மெண்ட் ஆபீஸ்லையும் என்ன மரியாதை உங்களுக்கு? யார் வந்தாலும் என்னை தட்டி கேட்க முடியாது.
என்னப்பா தலைக்கு மேல தாவி போய்கிட்டு இருக்காங்க? சிறப்பு பேச்சாளரா இருப்பாங்களோ?
துணிச்சல் மட்டும்தான் நம்ம கையில் இருக்க ஒரே ஆயுதம்.
2000 ரூபாய் பணமும் பேசுறதுக்கு ஒரு மேடையும் கிடைச்சா என்ன வேணாலும் பேசுவியா?
அப்பா ஏப்பா?
அங்க என்ன நடக்குது வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
ஆஹா, டேய் நம்ம வேலு சீறிட்டான்டா. இன்னைக்கு ரெண்டு பார்ட்டியும் க்ளோஸ்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? வெறும் வெறும் டியூப் லைட்டை கழட்டிட்டு எஸ்கேப் ஆற வழியை பாருங்க.
Escape. Hi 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 Manju. Hi hi hi.
Hi hi hi. என்ன
ராத்திரி பூரா உன்னை நினைச்சு தூக்கமே.
அடச்சி,
என்ன பாத்ரூம் போறா? பாத்ரூம் போயிட்டு போவா. வெளியே வந்தவன நம்ம லவ் சொல்லிட வேண்டியதா. என்ன தங்கச்சிக்காரி உள்ள போயிட்டு அக்காக்காரி வெளியே வர்றா? ஸ்டாப்.
என்ன?
இப்ப உள்ள உன் தங்கச்சியில போனா, உள்ள போனது உன் தங்கச்சி தானே?
அதான் அக்கா நான் வந்துட்டேன்ல. ஆனா வெளிய வந்தது அக்கா தானே. ஸ்டூபிட்.
சாரிமா, கன்ஃபியூஷன் கண்ணு பீஸ் ஆயிடுச்சு. You go.
Okay.
அது எப்படி கன்ஃபியூஷன் ஆகும்? போனது தங்கச்சி, வந்தது அக்கா, அப்ப தங்கச்சி என்னடா இது? அது எப்படி ரெண்டு பேரும் ஒரே பாத்ரூம்ல? சங்கட்டமா இருக்காது?
ஏய், உன்னை அங்க நிக்க சொன்னா இங்க நின்னுட்டு ஏன்டா கக்கூச பார்த்துட்டு இருக்க?
வேலு, கக்குசுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன். தங்கச்சி உள்ள போனா வரலையே, நான் தான் பாத்துக்கிட்டே இருக்கனே.
என்ன வந்திருக்கும் போயிருப்பா, அது உனக்கு எப்படி தெரியும்? அடச்சை, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்பாங்க. மூதேவி மூதேவி.
ஐயோ, அத சொல்லலப்பா. உள்ள போன தங்கச்சியை காணா, அக்கா மட்டும் வெளியே வந்திருக்கா.
அதுக்கு என்ன,
அதுக்கு என்னவா? தங்கச்சி உள்ள போயிருக்கப்ப அக்கா மட்டும் எப்படி வெளியே வர முடியும்?
கதவை திறந்து வந்திருப்பாடா, தெரியுதுல.
துறக்காம வர முடியாதே.
இப்ப நம்ம யார பக்கம் வந்திருக்கோம்?
அக்காவ வெளியே வந்து உள்ள போயிருக்கா.
அப்ப அக்கா எங்க? மறுபடியும் கக்கூஸ்குள்ள போயிட்டாளா?
ஐயோ, இதுல இருந்து வெளியே வந்து ஆபீஸ்க்குள்ள போயிருக்காப்பா.
சரி, அதுல என்ன கன்ஃபியூஷன்?
உனக்கு கிளியர் ஆச்சா?
எனக்கு கன்ஃபியூஷனே ஆகலையே.
அப்ப தங்கச்சி உள்ள போன தங்கச்சி என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா?
ஏய், இங்க அக்காவை பத்தி மட்டும் பேசு.
சரி சரி சரி, இன்னைக்கு ஸ்டாம்பு வாங்குறப்ப தேங்காய மண்டையில உடைச்ச மாதிரி நச்சுன்னு ஓப்பனா சொல்லிப்படுற. போ போ, போயா போயா. இவன் லவ் பண்ணி தொலைக்கிறதுக்குள்ள நம்ம லவ்வுக்கு வயசாயிரும் போல் இருக்கே.
பழனி,
தப்பா பேசினா மன்னிச்சுக்கப்பா, மன்னிச்சுக்கப்பா, தெரியாமப்பா.
அவ கவுண்டர் மாறிட்டாடா.
எப்பா, அவன் கவுண்டரா மாறினா செட்டியாரா மாறினா நமக்கு என்ன? காதலுக்கு ஜாதி மதமே கிடையாது. போயா.
இல்லடா, அவ கவுண்டர் மாறிட்டாடா.
என்ன கவுண்டர்? ஓ, மணி ஆர்டர் கவுண்டர் மாறிட்டாளா? அப்படி சொல்ல வேண்டியதானே. அப்ப மணி ஆர்டர் அனுப்பிட வேண்டியதான். ஆமா, எவ்வளவு வச்சிருக்க?
₹1.25 வச்சிருக்கேன்.
1.25 ரூபாயா?
எந்த ஊரு?
பழனி.
இங்க எங்க வந்திரு?
மணியார் அனுப்ப.
மணி ஆடுற
டேய், எதுக்குடா கண்ணடிச்ச?
பிச்சு விட பிச்சு தெரிஞ்ச மாதிரி கண்ணடிச்சுட்டு கேட்கிறியா நீ? பேசாம இருறா. பெருசு மணி ஆர்டர் நாங்க கட்டலாமா? நாங்க கட்டலாமா?
ஹலோ, ஒரு மணி ஆர்டர் பண்ணுங்க.
ம்,
உன் ஃப்ரெண்டு கரெக்டா பணம் கட்டிட்டு ரசீதோட வந்துருவான்ல.
ரசீது என்ன? ரசீது போடுற பொண்ணோடய வருவான் பாரு.
தம்பி, பல பேருக்கு கஷ்டப்பட்டு காது குத்தி சம்பாதிச்ச பணம் எனக்கே காது குத்தணும்னு நினைச்ச இங்க பாரு, இறக்கிருவேன்.
ம், ஓஹோ, நீயே காது குத்துற பார்ட்டி தானா?
ஆமா, ஆசாரி.
அப்ப உனக்கு ஒரு தாலி ஆர்டர். ஒண்ணு இல்ல ரெண்டு.
ரெண்டு தாலியா?
ஆமா, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல.
அப்ப சரி.
உள்ள வையா, அப்ப இருந்து நிமித்திர மணியமாவே இருக்கு. காணா எஸ்கேப்போ. பெருசு, நான் போய் ஒரு டீ அடிச்சு வந்துடுறேன்.
உட்கார்றா. எங்கடா உன் ஃப்ரெண்டு?
யோ வருவாயா? அப்படியே போனாலும் 590 தானே, போனா போதும் போ.
போனா போகுது. 501 ரூபாயா?
ஆமா.
இது என்ன?
இது கூட தெரியல. மண்டை மண்டை கொஞ்சம் பேக்.
நடுச்சி எங்க இருக்கு? இதா?
கரெக்ட். ஆமா, இதெல்லாம் எதுக்கு கேக்குற நீ?
போனா போகுது, உச்சி மண்டை தானே.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், உயிருடன் கலந்து விட்டேன்.
ரொம்ப குஷியோ?
லவ் ஓகே ஆயிடுச்சுல?
உனக்கு ஓகே ஆயிருச்சு, எனக்கு ஓட்டை ஆயிருச்சு.
எப்படிரா?
தன்னுடைய லவ்வுக்காக ஒரு அப்பாவிய அடமானம் வச்சுட்டு போனமே, அடமானத்துக்கு இருந்தவன் என்ன ஆனாலும் கொஞ்சமாச்சும் நினைச்சு பாத்தியாடா? நினைச்சு பாக்குறியா? எப்ப டேய், போற இடத்துல ஒரு பின்பக்க வாசல் இருந்தா அப்படியே புடிங்கிட்டு ஓடிடுறதா? 5 இஞ்சு உள்ள விட்டு இறக்கிட்டான்டா அந்த ஆசாரி.
I am sorry.
ரீ ரீ எதுக்கு முனையா?
நெஞ்சினில் நிறைந்தால் மூச்சினில் என்ன?
Best of luck.
Thank you.
தங்கச்சி கொஞ்சம் கடுங்காப்பி போடுமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பார்த்தா டாப் கிளாஸா இருக்க, இப்படி லோ கிளாஸா நடந்துகிட்டு இருக்க? அசிங்கமான உனக்கு.
இந்தா புடிச்சுக்கோ.
அப்பா அப்பா, காலு ஆள் பாதி ஆள பாதிங்கிற காண்டி இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு தெரியலாமா?
நான் என்ன பண்ண?
அதுவும் இல்லாம உங்க அக்கா லவ் பண்ற வேலை வீட்டுக்கு தங்கச்சி நீ வரலாமா?
ஒரு காதலன் வீட்டுக்கு வர்றதுக்கு காதலிக்கு உரிமை இல்லையா?
வரலாம், அதுக்கு நீ காதலன் வீட்டுக்கு வந்திருக்கணும். இங்கேயே வந்த பண்ணிக்க.
நான் வேலுவை லவ் பண்றேன்.
என்னது வேலுவை நீ லவ் பண்றியா? ஆமா, இந்த விஷயம் உங்க அக்காளுக்கு தெரியுமா?
தெரியுமே. சரி, நீயும் லவ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டா.
அடடா, வெக்கம் கெட்ட குடும்பமா இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா தங்கச்சி வா வா வா. விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
இவ உங்க அண்ணனை லவ் பண்றாளாம்.
அதான் தெரியுமே.
தெரியுமா? அப்ப உங்க அண்ணன் இவ அக்கால லவ் பண்றது என்ன?
ஓ, அதுவும் தெரியுமே.
எல்லாத்துக்கும் மேமேன்னு இருக்க. எங்க அவன்? டேய் வேலு, கரைச்சல் பண்ற நீ, நான் கரைச்சல் பண்றேன்றியா?
என்னடா என் கரைச்சல்?
ஒரு மனுஷனுக்கு 2 பென்சில் இருக்கலாம், 2 பேனா இருக்கலாம், 2 சைக்கிள் இருக்கலாம். ஆனா 2 காதலி எவனாச்சும் வச்சுக்கிறவானா? அதுக்கெல்லாம் ஒரு அல்சர் வேணா?
அல்சரா?
புரியல? கலாச்சாரம்.
அது பேர் கல்ச்சரா.
அது வேணா, அது இருக்கணும். அது இருந்தா தான் மனுஷன்.
Proceed proceed.
புரட்சி தலைவரா அவர்?
அதெல்லாம் உனக்கு புரியாது.
மாமா அக்கா காரி, நீ இங்க தான் தெரியுறியா? அதுக்குள்ள இருந்து உன் தங்கச்சி எங்க ஜூட்டு விட்டாளா? என்னமோ வேலுமே உன் தங்கச்சி லவ் பண்றாளா, நீ சரின்ட்டியாம?
ஏதோ சின்ன பொண்ணு ஆசைப்படுறா, என்ன பண்றது?
ஆசைப்பட்டா பாப்கார்ன் வாங்கி கொடு, பலூன் வாங்கி கொடு, லவ்வையா விட்டு தருவாங்க.
நான் எங்க விட்டு கொடுத்தேன்? நானும் தானே லவ் பண்றேன்.
வேலு நல்லா கேளு, எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. அது இல்லாத உன்ட்ட ஒர்க் பண்ண நான் தயாரா இல்ல. நான் இன்னியோட விளைவிக்கிறேன், வர்றேன்.
கூப்பிடல.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கவுத்திட்டானே.
ஏய், அது கம்பெனி சைக்கிள்.
தொடமாட்டம்ல நாகரிகம் தெரிஞ்சவங்க. நாண்டுகிட்டு செத்தாலும் சாவமே தவிர நியாயம் கிடைக்காததால் நாதாரி ஆனாலும் ஒதுங்க மாட்டோம்.
ஓஹோ.
எங்களுக்கு வேற இடத்துல வேலையா கிடைக்காது. போவானா பேசுறான் பேச்சு. திருத்தணி முருகன், பழனி.
தைப்பூசம் வரப்போகுதுன்னா போதும், இந்த மாதிரி வேலை வெட்டி எல்லாம் வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க வசூல் பண்றதுக்கு.
ஏய் நிறுத்துறா, ஹாஃப் அன் அவர் இருக்கு.
எதுக்கு?
இந்த Dress வாடகை டைம் முடியாதுக்கு.
ஏய்யோ, இன்னும் கலெக்ஷனே ஆகலையா? ஆனதுக்கு பின்னால எனக்கு இவங்களுக்கு உனக்கெல்லாம் கொடுப்பல்ல, அதுக்குள்ள வாடகை சைக்கிள விரட்டிட்டு வர்ற போயா.
ஹாஃப் அன் அவர்ல குடுக்கலைன்னா டபுள் ஆகும்.
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மட்டை பொழந்துரும். போயா.
கல்யாணம் ஆகட்டும் வேண்டிக்கிட்டியா?
சரி
டேய் நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஆஹா, ஒரு தரங்கட்ட குடும்பம் வருது. இவளுகளை பார்த்தாலே பழைய சோறு கிடைக்காத. வண்டி திருப்பு, வண்டி திருப்பு.
முருகா, நில்லு முருகா.
ஏன் நிக்கணும்?
பார்க்கத்தே வந்திருக்க முருகா.
உங்களை முருகன் பாக்குற மாதிரி இல்ல.
பார்க்க கூட வேண்டாம் முருகா, அருள் மட்டும் கொடு முருகா.
அருளா? பண்பாடு இல்லாட்டியாச்சும் பக்தியாச்சும் இருக்கேன். சரி அருள் தர்றேன், முதல்ல உண்டியல காணிக்க போடு.
காசு கொடுப்பதற்கு என்ன, கற்பூரமே காட்டுறேன்.
காட்டு காட்டு காட்டு.
பாட்டி, கொய்யா பழம் இருக்கா?
கொய்யாவா? நல்ல கனி, நல்ல கனி, நடக்கட்டும்.
முருகா ஆ காட்டு.
ஆடி பாவியலா, நாதாரி குடும்பம் நினைச்சா நாசக்கார குடும்பமாவில இருக்கு. அநியாயமா ஒரு உசுர கொல்ல பாத்தீங்களடி.
இப்படி சாமி வேஷம் போட்டு ஊரை ஏமாத்துறியே, அதுக்குத்தான் இந்த தண்டனை. ஏண்டா இந்த பொழப்புக்கு கௌரவமா பழுப்பு வைக்கலாம்லடா.
கௌரவத்தை பத்தி நீ பேசாத. ஒருத்தி இங்க இருக்கா, இன்னொருத்தி எங்க?
அவ வேலுவோட மேட்னி ஷோ சினிமாக்கு போயிருக்கா.
இந்த பார், ஒண்ணுக்கு ஒண்ணுதான் நம்ம கல்ச்சர், ஒண்ணுக்கு ரெண்டுங்கிறது நம்ம கலாச்சாரத்துக்கு அவமானம். ஏன் கிழவி, இதெல்லாம் நான் கேட்கறது இல்லையா?
தப்பே இல்லடா தருதல. உலகத்துல எல்லாமே ரெண்டு தான்டா. பூமிக்கு துருவ ரெண்டு, பரப்புக்கு சாதி ரெண்டு, பொண்ணுக்கு வீடு ரெண்டு, வீட்டுக்கு வாசல் ரெண்டு, மனுஷனுக்கு கண்ணு ரெண்டு, கை ரெண்டு, காலு ரெண்டு, காது ரெண்டு, உள்ள இருக்க கிட்னி கூட ரெண்டு. என் பேரனுக்கு ரெண்டு இருந்தா என்னடா தப்பு?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது. நல்ல டீப் லைட் வியாபாரம். இதை வாங்கிட்டு போற வாழ்க்கை தான் பிரைட்டா இருக்கு. விற்கிற வாழ்க்கை கருங்குமுன்னு இருட்டா கிடக்கு. கருமத்தை விற்கிறதுக்கு 3 சேல்ஸ்மேன் வேற.
அழுத்துக்காதப்பா, நீங்க 3 பேரும் கண்டிப்பா முன்னுக்கு வருவீங்க.
எதை வச்சு சொல்ற? ஜோசியமா பாக்குற நீ?
உங்க 3 பேர்த்தோட முதல் எழுத்த சொல்லப்பா.
முத எழுத்து என்ன? வேலுக்கு வே, கணபதிக்கு கா, பழனிக்கு பா, வேக்கா பா.
அட இங்கிலீஷ்ல சேர்த்து சொல்லப்பா.
இங்கிலீஷ்ல வந்து விஜிபி.
இன்னொரு தரம் சொல்லு.
விஜிபி.
இன்னைக்கு பெரிய அளவுல முன்னேறி இருக்கிற விஜிபி பிரதர்ஸ் உங்களை மாதிரி தவணை திட்டத்துல ரேடியோ வித்து தானே வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்க.
அட பாரியா, யோ நான் முன்னேறனா இல்லையா? நீ சொல்றத கேட்கறதுக்கு நல்லா இருக்கியா? ஆமா, அப்ப உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பல்பு வேணும்.
40 ரூபா கொடு.
40 ரூபாயா? 5 ரூபாய்க்கு தரையலா?
5 ரூபாய்க்கு பீஸ் போனது இருக்கு.
பரவாயில்ல கொடு.
அது எரியாதியா?
பரவாயில்ல கொடுக்குறேன்ல.
என்னங்கடா அது? சரி 5 கொடு. இந்த அப்படி இத வச்சு என்ன பண்ண போற?
இப்ப பாரு.
என்னத்த பாக்க? என்ன நடக்குதுங்க? யோ என்னையா கரும்பு திங்கிற மாதிரி திங்கிற?
காலைல டிஃபனே தான்.
காலை டிப்பனா? அப்ப மத்தியானத்துக்கு
5 குண்டு பல்பும் தொட்டுக்க சீரியல் பல்பும்.
சீரியல் பல்ப தொட்டுக்குருவியா? அப்ப நைட்டுக்கு?
நைட்டு ஒரே ஒரு வீடு பல்பு தான்.
ஏண்டா பல்புக்கு பிறந்த பரதேசி, இத முதல்ல சொல்லப்படாதா? சரி சரி, எது நான் சாப்பிடவா?
நீ கொஞ்சம் சாப்பிடு.
ஏய் எனக்கு வேணாம் போயா.
உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்.
நான் சாப்பிட்டா வயிறு கிழிஞ்சிரும்டா.
நான் வேணா ஊட்டி விட்டா?
எது ஊட்டி விடுறியா? எந்திரா போல, எந்திரா.
சாப்பிட மாட்டேங்கிறானே.
ஐயோ பயல, ச்சே, இவனால நமக்கு கண்ட கட்ட ஆரம்பிச்சிருச்சே.